ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சுகம் பலன் ஆரோக்கியத்தோடு இருக்க எல்லாருக்காகவும் நான் ஜீசஸ் கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். மத்தியானம் சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கடைக்கு போகணும். ஒரு சாரீக்கு ஒரு ப்ளவுஸ் எடு, சில்க் காட்டனில் ஒரு ப்ளவுஸ் எடுக்கணும். அப்புறமா வந்துட்டு கொஞ்சம் ஆரி மெட்டீரியல்ஸ் வாங்க வேண்டியிருக்கு. அதனால் கடைக்கு போகணும். அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். மத்தியானம் வந்து ஸ்பெஷலாக மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. மீன் குழம்பு வச்சு அப்புறம் கிழங்கு வாங்கிருக்காங்க. அந்த கிழங்கு வந்து கிழங்கை வந்து மயக்கி மீன் குழம்பு இருக்கனால மீன் குழம்பு கூட வச்சு சா சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து மீன் வாங்கிட்டு வந்துருக்காங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் வாங்கி. இது என்ன மீன் அக்கா?
காட்டலாம்.
காட்லா மீன். மீன் காட்லா மீனில் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் வந்து குழம்பு குழம்பு வைக்க எடுத்து வச்சிருக்கு. இந்த மீன் வந்து பொரிக்க எடுத்து வச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பொரிக்க ஏன்னா பிள்ளைங்க வந்து இந்த மீன் குழம்பு வச்சா கூடுதல் சாப்பிட மாட்டாங்க. பொரிச்சா சாப்பிடுவாங்க, குழம்பு வச்சா சாப்பிட மாட்டாங்க. அதனால பொரிக்க எடுத்து வச்சிருக்குது. இப்போ வந்து நான் வந்து சாயை சூடாக்கி வச்சிருக்கு. சாயை சூடாக்கி வச்சு சாயை சாப்பிட்டு குடிச்சு அப்புறம் வந்து கோதுமை மாவில் தோசை சுட்டு வச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் சாப்பிட்டுட்டு அப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். பாருங்க, கோதுமை மாவில் தோசை சுட்டு வச்சிருக்கு. நல்ல டேஸ்டாக இருக்கும். இது வந்து சீனி வச்சு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால சீனி வச்சு சாப்பிட போகிறேன். துவையல் வச்சு சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சீனி வச்சு எல்லாருக்கும் பிடிக்காது, அப்படிதானே? என்னோட ஹஸ்பண்ட் சுத்தமாக பிடிக்காது சீனி வச்சு சாப்பிட்டா. எனக்கு நல்லா பிடிக்கும். இனி சாப்பிட்டுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கு. மசாலா போடுறீங்களா?
ம்.
சரி, மீன் நீங்கள் மசாலா போடுங்க, நான் அதுக்கு முன்னே சாப்பிட்டுட்டோம். இப்போ வந்து மீன் மீன் பொரிக்க மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள் போடியாங்க. இது வந்து மட்டன் மசாலா ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து மீன் பொரிக்க கொஞ்சம் யூஸ் பண்ணுவோம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போடியாங்க. நார்மலாக தான் பொரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் மசாலா ஒன்றும் நிறைய ஆட் பண்ணல. சும்மா அப்படி நார்மலாக பொரிக்கும் மீன். நிறைய விதத்தில் பொரிக்கலாம். நாங்கள் வந்து இது சிம்பிளாக ஒரு விதத்தில் பொரிக்கும். அப்புறம் லாஸ்ட்டாக வந்து லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டு பிசைஞ்சு பொரிக்க வேண்டியதுதான். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பொரிக்கலாம். சோறு தண்ணி பிடிச்சிரும். இப்போ வந்து மீனை பிசைஞ்சு வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மசாலா எல்லாம் போட்டு பிசைஞ்சாச்சு. அடுத்தது வந்து சோறு அடுப்பில் வச்சிடலாம். சோறு தண்ணி வச்சிடலாம்.
இனி அடுத்தது வந்து மீன் குழம்பு ரெடி பண்ணணும். தேங்காய் இருந்தா உடச்சது இருந்ததா?
ம் இதுல இதுல
தேங்காய் உடைக்கணும். நெழுவில் உடச்சிட்டாங்க. உடச்சி உடச்சி தேங்காய் தண்ணி எனக்கு தேங்காய் தண்ணி இனிப்பு இல்லை,
இது சில சாம்பார்
இனிப்பு இல்லை. இப்போ வந்து மீன் குழம்பு வந்து மசாலா வந்து வதக்கி அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால மசாலா முதல்ல வதக்கிடலாம். இந்த மீன் வந்து நாங்கள் வந்து இது மாதிரி வதக்கி தான் அரை வதக்கி அரைச்சி குழம்பு ஆக்கி வைப்போம். கடல் மீனுகள்லாம் நாங்கள் வந்து தேங்காயெல்லாம் வறுக்க மாட்டோம். அப்படியே பச்சை தேங்காயை அரைச்சி அப்படியே குழம்பு வைப்போம். இந்த மீன் கடல், இது என்ன மீனத்தை காயல் மீனா, டேம், ஆற்று மீன்.
டேம் மீன், ஆற்று மீன், ஆற்று மீன்.
ஆற்று மீன் வந்து நாங்கள் இது மாதிரி இந்த வெங்காயம், தக்காளி, அப்புறம் தேங்காய், ஜீரகம், சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கி அரைச்சி குழம்பாக்கி வைப்போம். மீன் குழம்பு வந்து வ வதக்கிடலாம் மசாலா. இப்போ வந்து இது கொஞ்சம் எண்ணெய் விட்டுடலாம்.
சொர
ஆ தண்ணி கொதிச்சுட்டு இப்போ சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு வந்து தேங்காய் எல்லாம் போட்டு மொத்தமாக நல்லா வதக்கி விடலாம். பச்சை மிளகால போடலாம், அரிஞ்சு போடலாம். இப்போ வருவேன் ரெண்டு பேரும். ஆஃப் டே தானே, பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்துடுங்க. காலையிலே சாப்பிடாம போச்சு. இப்போ வந்த உடனே ரெடி ஆயிடுச்சாங்க ரெண்டு பேரும்.
கருவேப்பிலை போட்டியா?
கருவேப்பிலையில தான் போடணும்.
போட்டு மேலே போடுங்க.
இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி வந்து இதை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி குழம்பு வச்சணும். கருவேப்பிலை கையில் கொடுத்தா சண்டை வரேன்னு சொல்லுவேன். உண்மையா?
அந்த நேரத்தில்
அதனால சண்டை வரும், வராது இருக்காது. ஆனால் அப்படி சொல்லுவேன், கருவேப்பிலை உங்க அம்மா தான் சொல்லுவேண்ணா, கருவேப்பிலை கையில வாங்கினா யாரா இருந்தாலும் சரி, கருவேப்பிலை மாறி மாறி கையில கொடுத்தா சண்டை வரேன்னு சொல்லுவேன். வருமா? அப்ப இன்னும் நம்ம பார்க்கணும் சண்டை வருதான்னு. ம் ஏற்கனவே சண்டையில தான் இருக்குது. அடுத்தானே ஆஹ் அப்படி செல்லுவேன்.
மண்டை வருமா?
உண்மையா மாமி தான் செல்லுவேனா. கருவேப்பிலை கையில கொடுத்தா சண்டை வரும். அது போல பண்ணி இறைச்சி பண்ணி இறைச்சி விருந்துக்காரர்களுக்கு எடுத்து பண்ணி இறைச்சி இந்த கூட்டு வச்சு கொடுத்தாலும் சண்டை வரேன், மனஸ்தாபம் வரேன், சண்டை வரேன்னு சொல்லுவேனா. உண்மையா பொய்யோ தெரியல, சொல்லுவேன் அப்படி. இந்த பக்கம் மீனை பொரிச்சிடலாம். இங்கண்டா வாங்கினியா கடலை என்ன ஒரு பக்கத்துலையா?
ம். மில் இங்கே ஒரு மில் இருக்கு. ஆ
தேங்காய் நாட்டுவாங்களா?
ஆ தேங்காய் கொஞ்சம் விலை கூடுது ரேட்டு, ஏன்னா ஸ்லோவாடினால.
ம்
ஆனால் எல்லாம் கொள்ளலாம்.
இப்போ வந்து மீனை போட்டுடலாம். தேங்காய் எண்ணெய் பயங்கர விலை இல்லை இப்போ.
ம்.
பெரிய தவா வாங்கினது நல்லதா போச்சு. ஒரேடியா எல்லாத்தையும் போட்டு பொரிக்கலாம். இல்லாட்டா அப்படி இல்லை, சின்ன தவா இல்லை ரெண்டு ஸ்டெப்பா மூணு ஸ்டெப்பா போடணும்.
ம்.
இது அப்படி இல்லை, ஒரே இதில் பொரிச்சிடலாம்.
இல்லை இல்லை, ஷாம்பு நட்டு இல்லை வீட்டில் மாடியில் ஷாம்பு
ஆ சேம்பா?
ஓட்டை இல்லாத நம்ம தொட்டி வாங்கி,
சேம்புன்னா அந்த சின்னது தானே, கிழங்கு போல இருக்கும்.
நம்ம மாதிரி இல்லை,
ஆ
ஓட்டை இல்லாத சட்டி வாங்கி மண் போட்டு மண் நிறைய ஊற்றி அதில் வைக்கிறேன்.
ம் ம் சேம்பு நட்ட குரங்கு எப்படி?
சூப்பராக இருக்குது. குரங்கு பிடிக்காது, குரங்கு தின்னாது ஷாம்பு.
குரங்கு சாப்பிடாதா? குரங்கு பெரிய இளநீரே இந்த இந்த பறிச்சு தோல் உரிச்சு அழகா குடிச்சது, இளநீர் குடிச்சது.
இளநீர் குடிக்கும்,
அதுக்கு வேலை செய்யுது சீனம்.
இது சாப்பிடாது.
தெங்குல இருந்து இளநீரோ என்ன அழகா இந்த புடுங்கி தோலை உரிச்சு குடிச்சதத்தான். அப்ப இதை விட்டு வச்சுமா
அதனால அதனால இனிமேல் அங்கே தேங்காய் இப்போ கம்மி.
தேங்காய் கம்மி இல்லை. அதான் இப்போ அது இது இப்ப எல்லாம்
அதில் ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி இருபதாயிரம் தேங்காய் வெட்டும் இளநீர்.
ம்
இப்போ எப்படியும்
குரங்கு நிறைய குரங்கு உண்டு ஃப்ரெண்ட்ஸ். என்ன என்ன காய்கறி எல்லாம் போட்டால் ஒன்றுமே தராது. ஒரு வாட்டி வெண்டைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் போட்டு எல்லாமே சாப்பிட்டுட்டு போயிட்டு எல்லாம் கொம்பெல்லாம் உடச்சி போட்டு நாசம் ஆக்கிட்டு போயிட்டு. அதுக்கப்புறம் இப்போ கூட காய்கறி ஒன்றும் கூடுதல் வைக்க மாட்டோம். கீரை மட்டும் சிவப்பு தண்டு கீரை விட்டு போட்டு அப்படி கீரை வைப்போம். அப்புறம் காலையில் மேலே போடுறேன் ரெண்டு மூணு அண்ணா குரங்குல இந்த மாடியில் போய் இருந்து ஒன்றும் இல்லை, நான் மூணு பார்த்தேன்.
நம்ம காலையில் ஒன்று இருந்து நான் வெட்டினேன். இந்த புளிச்சங்கீரை வித்து சாப்பிட்டுட்டு இருந்து
ஆ அதுல வந்து மாறி மாறி இருந்து பேனு பறக்குதத்தான். ஒண்ணு ஒண்ணு குரங்கு பின்னாடி இருந்து ஒரு சின்ன குட்டி குரங்குக்கு பேனு பாக்குது.
பார்க்கணும்.
ஆஹ்
சாம்பாரை சட்டி
அடுத்தவனை வந்தாச்சு. கேட்டு பூட்டியா இருந்து மோனே.
ஆ அண்ணா அறையில.
அண்ணன் வந்தாச்சு. இப்பதான் வந்தேன், இப்பதான் வந்தேன்.
எப்படி என்ன?
கேட்டு பூட்டியா இருந்து யார் சாடியா வந்த?
ம் அண்ணா இவ்வளோ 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 சீக்கிரம் வந்தேன்.
அண்ணன் வந்தேன். இங்க வா, என்னத்தை சாப்பிட்டியா?
அவுப்பல்
அண்ணன் இப்பதான் வந்தேன்.
பார்க்கவே.
ஆஃப் டே, ஆஃப் டே எத்தனை மணி விட்டது? பதினொன்றரை.
ம்
இன்னைக்கு ஆஃப் டே ஃப்ரெண்ட்ஸ். மாசத்துல லாஸ்ட் நாள், மந்த் லாஸ்ட்ல ஆஃப் டே, அப்படிதானடா?
ம்
இன்னைக்கு ஆஃப் டே. ஆஃப் டேனா பதினொன்றரை மணி உண்டு. மணி எத்தனை? பன்னெண்டு, பன்னெண்டு ஆயிடுச்சு.
ம் என்ன சாப்பிட?
சாப்பிடுதா?
ம்
சாப்பாடு இன்னைக்கு மீன் பொரியுது, அப்புறம் மீன் குழம்பு, அப்புறம் சாம்பார்.
நான் குக்கர் பெருசா
ம்
பெரிய குக்கரா?
ம் சாம்பார், மீன் குழம்பு போதுமா?
ம் இப்போ ஏதாவது சாப்பிட தெரியுமா?
ஆ
இப்போ ஏதாவது சாப்பிட தெரியுமா?
இப்போ ஆஃபீஸ் ஆகுது.
ஆனால் ஆரஞ்சு இருக்கு பெருசா.
ஆரஞ்சு இருக்கு, வெங்காயம் பழத்தை எடுத்து சாப்பிடு. இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு வெடிச்சாச்சு. இந்த பக்கம் சாம்பார் காய்கறி அரிஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி பருப்பு வேக போடணும். சோறு ரெடி ஆயிடுச்சு. சோறு வந்து வடிச்சிடலாம்.
ஆரஞ்சு சாம்பார்
ம் மீன் இவ்வளோ வந்து அடுப்பில் வச்சுட்டு இங்கே வந்து கிழங்கு உடச்சிட்டு இருக்காங்க. நல்லா வேகம் போல இருக்குல்ல கிழங்கு.
நல்லா வேகும்.
ஆ
ம்
மீன் குழம்பு வந்து கொதிச்சாச்சு. இனி மீன் துண்டுகளை போட்டுடலாம். இந்த பக்கம் சாம்பார் பருப்பு கொதிச்சாச்சு. கொதிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி காய்கறியை போட்டுடலாம். கிழங்கும் வேகுது. மீன் குழம்பு இப்போ ரெடி ஆகும். இப்போ சரியா கூட்டிருக்கேன்னா பாருங்க கரெக்டா.
ம்
ஆனா இதுக்கு இந்த பக்கமும் வருது தானே, இந்த இன்னும் வரலாம். இந்த இந்த ஸ்ட்ரைட்டா தான் வைக்கணுமா?
வரும். ஆனால் வச்சோட இல்லடி. ம் நோக்கிட்டு இது கரெக்டாக அந்த ஓட்டை கரெக்டாக இல்லாத.
ஆ
இந்த விசிலு தெரியல, அதுவும் இதை மாறி மாறி அடிச்சிட்டு இருந்தா நான் இதுவும் நிறைய அடிச்சு ஆச்சு.
இன்னும் வேகணுமா? இன்னும் வேகணுமா?
இது என்னது?
கோதுமை தோசைன்னா அந்த
ம்.
போதுமா? இன்னும் ஒன்று இருக்கு.
வேணாம், இது போதும்.
இது வந்து சாதம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து இது சாம்பார், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து மீன் வறுத்து வச்சிருக்கு, அதுவும் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் இது வந்து மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கிழங்கு ம மசிச்சு வச்சிருக்கு, குக்கரில் மசிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சமையல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இனி சாப்பிட வேண்டியதான். இனி மத்தியானம் சாப்பிட்டுட்டு சாயங்காலம் வந்து கடைக்கு போக வேண்டியது இருக்குது. கொஞ்சம் சாதனம் வாங்கணும், ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுங்க, ஆரி டிசைன் போட்டு கொஞ்சம் மெட்டீரியல்ஸ் வாங்கணும். அப்புறம் ஒரு சில்க் காட்டனில் ஒரு ப்ளவுஸ் எடுக்கணும். அதனால கடைக்கு போக வேண்டியது இருக்குது. அதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கடைக்கு கிளம்பியாச்சு. கடையில் போய் பார்க்கலாம் என்னெல்லாம் பொருட்கள் வாங்கியேன்னு. மழை வந்த மாதிரி இருக்கு, மேகம் எல்லாம் கருத்துட்டு கிடக்கு. மழை பெய்யும்னா வந்துடணும்.
மழை இல்லை, மழை இல்லை.
Silk cotton silk cotton blouse piece ಇದೆಯಾ? சிப்பல் காட்டன் ಅಂತ
ಇದು ಅದೆಲ್ಲ ಇದೆಲ್ಲ ಸ್ಯಾಟಿನ್ ಮೇಲೈತೆ ನೋಡಿ ಅದು.
சாரி காமி,
ம் ம்
ಗ್ಲಾಸ್ ಸಿಲ್ಕಲ್ಲಿ ಕೊಡೋಣ.
மேட்ச் இல்லை அது. இல்லை இல்லை இல்லை. ஆ சரி, ஆரி எம்ப்ரா எம்ப்ராய்டிங் மாடல்.
ஆறு இது மேட்சாக இருக்குமாக்கா?
ம் பாரு, ஆச்சு.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா?
கரெக்டாக இருக்கா மேட்ச்சு?
ம் கொஞ்சம் இது வந்து வித்தியாசமாக இருந்த மாதிரி.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தெரியுது இதுலேயுமே.
ஆமாம், அதுவும் இல்லை.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பசு மாதிரி செய்து வச்சிருக்காங்க. பார்க்கவே சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க பிள்ளைங்களுக்கு வெளியே வந்தாலே ஏதாவது வாங்கிட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால பிள்ளைங்களுக்கு ரெண்டு ஐஸ்கிரீமை வாங்கி ரெண்டு பாதாம் மில்க்கும் வாங்கியாச்சு. இனி வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். போமா.
ஆ போ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். துணி வாங்கினேன், சில்க் காட்டன் ப்ளவுஸ் ஒன்று எடுத்தோம், சாரி மேட்சாக ஒரு ப்ளவுஸு. அப்புறம் வந்து இது வந்து ஆரி மெட்டீரியல்ஸு, ப்ளவுஸ் டிசைன் போர்டுக்கு ஆரி மெட்டீரியல்ஸ் வாங்கினேன். அப்புறம் ரெண்டு கிளிப்பு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு மூணு கிளிப்பு வாங்கினேன். இவ்வளோதான் வாங்கினோம், வாங்கிட்டு வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன்ல வைங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போதான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எங்களுடைய வீடியோஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். Okay friends, bye.